தேவையான நேரத்தில் தேவையான செய்தியை நிகழ்விலே பங்கேற்று இருக்கிறார், இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய ஜெய்பீம் வணக்கம். இறைவனின் அமைதியும் சமாதானமும் உங்கள் அத்தனை பேரும் மீதும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது செய்தியை தொடரும். எனக்கு முன்னாலே பேசிய பேராசிரியர் அவர்கள் திமுக அதிமுக என்கிற கரடிகளுக்கு எதிரான போரை தொடங்க வேண்டும் என்று சொன்னார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக மட்டுமில்லை, அதற்கு முன்பாக ஆட்சி செய்த காங்கிரஸ் தொடங்கி நாளைக்கே பிஜேபியோ அல்லது வேறு ஒரு கட்சியோ ஆட்சிக்கு வந்தாலும் கூட இதே நிலைமைதான் தொடரும், எந்தவித மாற்றமும் இருக்காது என்பதிலே என்னை போன்றவர்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், வேங்கை வயலை பொறுத்தவரை அதில் இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவிலே நான் இருக்கிறேன். இங்கே இருக்கிற சூழல் என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத சூழல் தான் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை, குறிப்பாக கிராம பகுதிகள் இருக்கிறது. எங்களை போன்றவர்கள் அல்லது சமூக அக்கறையாளர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை நம்முடைய மக்களுக்கு ஆதரவான செய்திகளை பேசினாலும் சொன்னாலும் போராடினாலும் கூட கள நிலவரம் என்பது ஒருபோதும் ஒரு சமத்துவ தன்மையோடு இந்த மாவட்டத்திலே இல்லை. அதிலேயும் குறிப்பாக குன்றாண்டார் கோயில் என்கிற இந்த ஒன்றியம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்திலே 13 ஒன்றியங்கள் இருக்கு. அதுல இந்த ஒன்றியம், ஆவுடையார் கோயில் ஒன்றியம், புதுக்கோட்டை ஒன்றியம், புதுக்கோட்டை நகரமும் இருக்கிறது, ஒன்றியமும் இருக்கிறது.
அதே போல திருமயம் ஒன்றியம், பொன்னமராவதி ஒன்றியம் என்கிற ஒரு 4-5 ஒன்றியங்களில இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல் என்பது மிக மோசமாக இருக்கும். அதிலேயும் குறிப்பாக இந்த பகுதியிலே வசிக்கிற, அது இங்கே 2 அதிகபட்ச சமூகம், குறிப்பாக கள்ளர்கள் மற்றும் பறையர் சமூகத்தை சேர்ந்த, இதிலே மிக அதிகமாக பாதிக்கப்படுவது இந்த பகுதியில் இருக்கிற பறையர் சமூக மக்கள். சாதியின் பெயராலே தொடர்ச்சியாக ஒரு கொடூரமான பாதிப்புக்கு இந்த பகுதியிலே அவர்கள் உள்ளாகிறார். வேங்கைவயல் பிரச்சனையை பொறுத்தவரை அந்த சம்பவம் நடந்த உடனேயே எங்களை போன்றவர்களுக்கு தகவல் தரப்பட்டு உடனடியாக அந்த பகுதிக்கு போனோம். அங்கே சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர் தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சகோதரர் சின்னத்துரை, அவரும் உடனடியாக அங்கே வந்தார். ஆனாலும் கூட ஓட்டு என்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, ஆளுங்கட்சி என்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. யார் அதிகபட்ச வாக்காளர் ஆளுங்கட்சி பார்க்கிறதே தவிர யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது எப்போதும் இந்த ஆளுங்கட்சியும் பார்க்கும். திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளாக, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறார். பிஜேபியை பொறுத்தவரை அவர்கள் ஆதரிக்கிற, அவர்கள் துணை நிற்பவர்கள், அந்த பகுதியில ஆதிக்கம் செலுத்துகிற நபர்கள் மிகுந்த துணையாக இருக்கிறார். இங்கே ஒரு செய்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஆதிக்கம் செலுத்துபவர்களுக்கு கட்சி என்பது ஒரு போர்வையாக மட்டுமே. அவர்கள் பிஜேபி ஆதரவை பெறுகிறார்கள், சாதி கட்சிகளுடைய ஆதரவை பெறுகிறார்கள், திமுக அதிமுக போன்ற கட்சிகளின் ஆதரவையும், ஏனென்றால் அவர்கள் நினைத்தால்தான் திமுக அங்கே பல்வேறு பதவிகளுக்கு ஒன்றிய உறுப்பினர்களில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் ரிசர்வ் தொகுதி. இப்ப இது போன்ற ஒரு சூழலில் அந்த இருப்பவர்களை பகைத்துக் கொள்வதற்கு எந்த வலிமை வாய்ந்த அரசியல் கட்சியும், ஏன்னா அவங்கதான் ஓட்டு வாங்கி கொடுக்கிற ஏஜென்ட்டுகளாக அந்த பகுதியிலே. நீங்க அங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் நிலைமை என்று சொன்னாலும் கூட இந்த பகுதிகளில அந்த ஆதிக்கம் என்பது அதிகபட்சமாக. அப்ப இருக்கிற கட்சிகள் என்ன நினைக்குது அப்படின்னா, 30 குடும்பத்தின் ஓட்டு பெருசா, 300 குடும்பத்தின் ஓட்டு பெரிதா? இந்த 30 குடும்பத்து ஓட்டை வாங்கி நிறைய ஏஜென்ட்டுகள், அதாவது நீங்க அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்ல வந்து வலிமை வாய்ந்தவர்கள் ஏஜென்ட்டுகளா இருப்பாங்க. இங்கேயும் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, 30 ஓட்டுக்கு காசு நாங்க போட்டு 30 குடும்பத்துக்கு உள்ள காசு கொடுத்தோம். உதாரணத்துக்கு அங்கேயும் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த வாக்கை தீர்மானிக்கிற சக்தியாக நாம் இல்லை. அதனுடைய விளைவு என்ன ஆகிறது என்றால், வலிமை வாய்ந்தவர்கள் அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இது தொடர்ச்சியா. அதுல இன்னொரு உண்மையை நம்ம உணர்ந்துக்கணும் என்னன்னா, அந்த அடித்தவர்களை விட அடி வாங்கியவர்கள் கல்வியாளர்களாக இப்பொழுது கொஞ்சம் மாறி இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்றாலும் கூட, அப்படி அடித்தவர்கள் என்றால் அது அந்த பகுதியில் குறைவாகத்தான். ஆனால் சாதி சங்கங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த சாதி சங்கங்கள் அந்த அடித்த மக்களுக்கு, அடித்ததுன்னா அந்த வலிமையான மக்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க, அவர்களுக்கு பின்புலமாக ஆதரவாக நிற்கிறார். அந்த சாதிகளுக்கு பின்னால அரசியல் கட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக பிஜேபி போன்ற கட்சிகள் அங்கே இருக்கிறது. எனவே இதையெல்லாம் பார்த்து அந்த பகுதியில் அதே ஒன்றியத்தில் ஒரு மாணவனை கொடூரமாக தாக்கி வன்கொடுமை செய்து அந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். விஸ்வ பிரசாத் என்ற ஒரு தலித் சமூக மாணவன். அது கொஞ்ச தூரத்துலதான் அந்த ஒன்றியத்துக்கு. இப்ப அது கொலை வழக்காக மாற்றப்பட்டு விசாரணை செய்யப்பட்டது. அப்ப இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பிளாக் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு, அதாவது ஒடுக்கப்பட்ட பிளாக் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இதை சொல்லலாம். அப்படி இந்த மாதிரி தொடர்ச்சியான கொடுமைகள் அந்த ஏராளமான செய்திகளை எனக்கு முன்னால பேசிய பேராசிரியர் லட்சுமணன் சொல்லி எப்படி நடந்தது, அது உள்ளுக்குள்ள என்ன முரண்பாடு, அது முரண்பாடிலே இருவரிலே ஒருவர் தான் அதை செய்து வேண்டும். ஆனால் அவர் ஒரு உண்மையை சொன்னார். அந்த உண்மையை நானும் சொல்ல விரும்புகிறேன். காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய இளைஞர்களையே டிஎன்ஏ டெஸ்ட் முதற்கொண்டு எல்லாருக்கும் எடுத்து, அந்த டெஸ்ட் எடுத்ததற்கு பின்னால் முதல்ல நம்முடைய தோழர்கள் டிஎன்ஏ டெஸ்டுக்கு மறுத்து, அதற்கு பின்னால என்ன டிஎன்ஏ டெஸ்டுக்கும் ஒத்துக்கொண்டு அந்த டெஸ்ட் எடுத்ததற்கு பின்னாலே மாவட்ட நிர்வாகம் நம்முடைய மக்கள் மீதான அந்த அழுத்தத்தை குறைக்கிறது. எங்களை போன்றவர்கள் எல்லாம் அங்கே உள்ளே போகக்கூடாது, அதே மாதிரி அங்கே இருக்கிற இளைஞர்களை நீங்க ஒத்துக்குங்க, நீங்க தான் பண்ணணும், உங்க ஏரியாக்குள்ள அந்த தண்ணி தொட்டி இருக்கு, யார் அங்கிருந்து வந்துட முடியும், யார் வந்தாலும் தெரிஞ்சிருமா இல்லையா அப்படின்லாம் அவர்களை மூளைச்சலவை செய்து இது மாதிரி பல அழுத்தங்களை அவர்களுக்கு கொடுத்து இந்த பிரச்சனையை நீர்த்து போக செய்வதற்கான முயற்சியிலே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் நான் என்றால் இது வந்து லண்டனிலே அது அல்லது மேலை நாடுகளில் கூட விவாதிக்கப்படுது. பல்வேறு அமைப்புகளில், அது தன்னார்வ அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது ஐநாவினுடைய பகுதி அமைப்புகளாக இருக்கலாம், அங்கேயெல்லாம் கூட ஐநாவை விவாதிக்கும். ஆனால் இந்த மாவட்டத்தில இங்கே இருந்து இந்த நகரத்தில இருந்து நான் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற இடத்துல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில நடந்த இந்த பிரச்சனை இந்த நகரத்துக்குள்ளே ஒரு விவாத பொருளாக மாறும். ஏனென்றால் இங்கே 2 மந்திரிகள் இருக்கிறார்கள். நான் மந்திரிகளை குறை சொல்லுவேன், அவர்களுக்கே என்னமோ வேங்கைவயல் எங்கே இருக்குன்னு தெரியாது. வேங்கைவயல் நடந்து இந்த பிரச்சனை நடந்து ஓராண்டு ஆகிவிட்டது. 12 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற 10 கிலோமீட்டர் 2 அமைச்சர்கள், அவர்களுக்கு அந்த பிரச்சனை தெரியாதுன்னா அது தெரிஞ்சிருக்கும், காதுல வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர், அவர்களுக்கு அதுக்கு ரொம்ப தூரம், பல்லாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால அதிமுகவினுடைய நிலைப்பாடு. நான் அதிமுக திமுக மட்டும் தேசிய கட்சிகளுடைய நிலையில் பெரிய கட்சிகள், எதிர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கட்சிகள், ஏற்கனவே ஆட்சி நடத்திய கட்சி, அப்ப இவை எல்லாருமே பொது கருத்தோடு தான் இருக்கிறார்கள். எந்த கட்சியா இருந்தாலும் இது அவர்களுக்கான, இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் கட்சி இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, சிறுபான்மை மக்களுக்கான கட்சிகளும் இவை கட்சிகளுமாக இருப்பதாக எனக்கு தெரியும். இவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிற மக்களுக்காக, இந்த வலிமை பெற்றவர்களுக்கான ஒரு அரசியல் கட்சியாக தான் இப்ப எல்லா கட்சிகளுமே இருக்கு. அது சிபிஎம், சிபிஐ கூட சில போராட்டங்களை நம்முடைய லட்சுமணன் சார் சொன்னார்கள், பக்கத்துல இருக்கிற இறையூர், அங்கே நடத்தினார்கள். இப்ப என்ன சிக்கல் இருக்குதுன்னா, எந்த பலம் வாய்ந்த அரசியல் கட்சியும் இவர்களுக்காக ஒரு சிறு பகுதி மக்களுக்காக அங்கே இருக்கிற பெரும்பான்மை வாக்குகளை கொண்ட மக்களை பகைத்துக் கொள்ள, ஏன் பகைத்துக் கொள்ள என்கிற சிந்தனையிலே தான் இவர்கள் இங்கே இருக்கிற பெரும்பான்மையான அரசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலர் நிர்வாகிகள் யாருன்னு பார்த்தால் நமக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது எந்த கட்சின்னு சொல்ல விரும்பவில்லை, எல்லா அரசியல் அதுதான் நிலைமை. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்ட ஒன்றியங்களில் யூனியன் இந்த கொடுமை தொடர்ச்சியாக நடக்கும். அது நீங்க வந்து நம்ம சொல்லுவோம், நெல்லை தூத்துக்குடியிலே தான் வன்கொடுமை அதிகமாக இதெல்லாம் சொல்வார்கள். உண்மையிலே அறியப்படாத வன்கொடுமை இந்த மாவட்டத்திலே மிக அதிகபட்சமாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி தான் எங்களை போன்ற ஒரு சிலர் வந்து இந்த மக்களுக்கான குரலை வேகமாக எடுத்து செல்ல வேண்டிய சூழல் இது வந்து நீங்க வந்து 1952 முதல் தேர்தல் நாம் வெறும் வந்து ஓட்டர்ஸ் தான், வாக்களிக்கக்கூடிய இயந்திரங்கள் மிஷின் தான், ஓட் மிஷின் தான். நம்ம ஓட் மிஷின் தான் வேற எங்க இருந்து வந்தது இல்லை, நம்ம தான் ஓட் மிஷின். யாரு காசு கொடுக்குறாங்களோ, யாரு சொன்னாங்க, நம்முடைய முதலாளிகள், ஒரு நேரத்துல பண்ணையாளர்கள், அப்புறம் முதலாளிகள், அதுக்கப்புறம் வேறு சமூகத்தை சார்ந்த தலைவர்கள். இப்பொழுது என்னன்னா கொஞ்சம் மாறுபட்டு நம்முடைய சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லிடுறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழலிலே ஒரு பெரிய மாறுதல் வந்து விடுமா அப்படின்னா ஒருபோதும் வந்து விடாது. நம்ம சமூகத்தில் இருக்கிற அறிவார்ந்த சமூக அக்கறையாளர்கள் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் தான் வந்து இந்த பிரச்சனையை கையில எடுத்தார்கள், பேசி. ஆனால் பத்திரிகைகளுக்கு இந்த பிரச்சனை அன்றைக்கு வந்து பெரிய தீனியாக அமைந்தது. மலம் தீனியாக அமைகிற கொடுமையை இப்பொழுதுதான் நம்ம பார்க்கிறோம். பத்திரிகைகளை வந்து பரபரப்பான செய்தியாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தது. அதற்கு பின்னாலே தொடர்ச்சியா யாரும் இதை பின்தொடர்ந்தார்களா? இல்லை. பிபிசி உட்பட அதான் நிலைமை. எனவே அரசுகளுக்கு இது வந்து மறைக்கப்பட்ட விஷயமாக, இது அதாவது வந்து மறக்கப்பட்ட விஷயமாக இது போய்விட்டது. இது எல்லா இடங்களிலையும் தொடர்ச்சியாக இந்த கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு சிறு குழுக்களாலோ அல்லது குறைந்தபட்ச சமூக ஆர்வலர்களாலோ அது மாற்றிவிட முடியும். நமக்கான அரசியல், அதாவது ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை மாற வேண்டும் என்றால் சமூக பொருளாதார தளங்களிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொல்வார். நம்ம பொருளாதார தளத்திலையும் மாற்றிக்கொள்ள தயாராக, சமூக தளத்திலேயும் மாற்றிக்கொள்ள தயாராக, இரண்டையும் தீர்மானிக்கிற இடம் அரசியல். அந்த தளத்திலேயும் நமக்கான உரிமைகளை பெறுவது, நாம் அணிதிரள்வதற்கு, ஒன்று சேர்வதற்கான முயற்சி என்பது நமக்கு இருக்கு. அப்ப இது மாதிரி ஒரு சூழலில் இது நாடு தழுவிய ஒரு விவாதமாக மாற்றப்பட வேண்டும். திண்ணியத்தில் என்ன நடந்ததோ, திண்ணியத்தில் கூட அது நேரடியாக அதை நடத்தியவர்களை கண்டுபிடித்தார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தண்டனை கூட அவர்களுக்கு. இதை யார் செய்தார்கள் என்பதை அது ஒரு பொது வெளியிலே வைத்து திண்ணியம் இந்த மலத்தை திங்க வைத்த அந்த கொடுமை நடந்தது, பொது வெளியிலே நடந்தது, அது எல்லாருக்கும் தெரிந்து. இது இரவிலே நடந்ததால யாருக்கும் தெரியாததால இதை வந்து வெளியில வந்து சொல்ல முடியல. அரசு வந்து இந்த பிரச்சனையை வந்து இது அப்படியே இருக்கட்டும், இதை வந்து வெளியில கொண்டு வர வேணாம். நான் அரசு என்று சொன்னது திமுகவை குற்றம் சாட்டி அல்லது முதலமைச்சரை குற்றம் சாட்டி அல்ல. நீங்கள் யாரு அந்த இடத்துக்கு வந்தாலும் இதே போன்ற ஒரு நிலைமை தான். எப்போது வந்து ஓட்டை பற்றி கவலைப்படுகிற ஒரு அரசு அருமையானால் ஒருபோதும் நமக்கான நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா அவன் அப்படித்தானே பார்ப்பான், இவனுக்கு வந்து இந்த வேலையை செஞ்சு கொடுத்தா எவ்வளவு ஓட்டு நமக்கு கிடைக்கும், ஆனா இவனுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்தா அந்த ஓட்டு எப்படி, எது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்றைக்கு அரசியல் நிலை. எனவே இதற்காக நாம் என்ன செய்வது என்றால் ஓராண்டாகி எங்களை போன்றவர்கள் எங்களால் இயன்ற முயற்சியை இதில் செய்யும் அரசினுடைய வழக்காக இல்லை. குறிப்பாக நம்மை போன்று ஒடுக்கப்பட்ட வேறு சமூகங்கள் சுற்றி இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் தங்களுடைய கைகளுக்குள்ள திமுகவும் அதிமுகவும் வைத்து ஒரு இந்த முரண்பாடையும் நாம் வந்து யோசிக்க வேண்டும். ஒரு பிரிவு மக்கள் நம்முடைய பட்டியலின மக்களிலே ஒரு பிரிவு மக்கள் இந்த பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறார்களே, நமக்கும் அதுதான் நிலைமை என்று இன்னொரு பட்டியல் சமூக மக்கள் உணர்வதில்லை. அவர்களை சிலர் கையிலே வைத்திருப்பதாக ஒரு பெரிய போராட்டத்தையோ அல்லது பிரச்சனைகளை முன்னெடுக்க வேண்டும் பெரும்பான்மையாக இருக்கிற எல்லா மக்களும் அணிதிரள்வதில்லை. அந்த சிக்கல் இருக்கிறது. அதே போல அரசியல் கட்சிகள் இன்றைக்கு வந்து ஒரு நேரத்துல வந்து இப்ப நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல அரசியல் இல்லாமலே மக்களை திரட்டி மாணவர் போராட்டம், மக்கள் போராட்டம் நடத்தி.
ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, அரசியல் கட்சிகள் மட்டும்தான் எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியும். வேறு தனி மனிதர்களோ அல்லது ஒரு கிராம மக்களோ ஒரு அதாவது ஒரு பேனிங் இஷ்யூ அப்படின்னா ஒரு உடனடியாக இருக்கிற தண்ணீர் பிரச்சனை, ஒரு வாய்க்கா பிரச்சனை, வரப்பு பிரச்சனைனா ஒரு நாள் போராட்டம், ஒரு அரை நாள் போராட்டங்கிற அளவுல மக்கள் வர்றாங்களே ஒழிய, இது மாதிரி ஒரு நீண்ட கால பிரச்சனைகளுக்கும் மக்கள் வந்து போராடுவதற்கு வருவதில்லை. அரசியல் கட்சிகளையே நம்பி இருக்க வேண்டியது. அப்ப அரசியல் கட்சிகள் ஏழை மக்களை நம்பி இருக்கிறார். எனவே இந்த முரண்பாடுகளையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு நாம் ஒரு அணி திரள்களை, இப்ப பிஜேபி வந்து பிஜேபி குற்றம் சொல்றாங்க அப்படிங்கிறது இல்லை, அவர்கள் திட்டமிட்டு தேவேந்திர சமூக மக்களை வந்து தனியாக பிரித்து அவர்களை அணிதிரட்டுகிற வேலையிலே இருக்கிறார். அதே மாதிரி இப்ப பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மக்களிலே ஒரு சிலரை மட்டும் கையில எடுக்கிற வேலையை பிரிச்சு விடுற அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி வெள்ளக்காரன் பண்ணான்னு சொல்லுவாங்க, அந்த வேலையை பிஜேபி தமிழ்நாட்டிலே திட்டமிட்டு செய்யும். இன்னொரு புறத்திலே திராவிட இயக்கங்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற திமுகவும் அதிமுகவும் ஒருபோதும் பெரியாருக்கு எந்த தொடர்பும் இல்லை. பெரியாரை இவங்க வந்து ஒரு பிராண்ட் லேபிளா பயன்படுத்துறாங்க. அம்பேத்கரை எப்படி தலித் அமைப்புகள் ஒரு பிராண்டா பயன்படுத்துதோ, இதை நான் குற்றச்சாட்டாக சொல்றேன், அதே மாதிரி திராவிட இயக்கங்கள் பெரியாரை ஒரு பிராண்டா, ஒரு பெயரளவுக்கு மட்டுமே பெரியாரை இவர்கள் பயன்படுத்துகிறார். எனவே பெரியாருடைய கருத்துக்களையோ அல்லது வந்து அம்பேத்கருடைய கருத்துக்களையோ உள்வாங்கி இந்த வேலைகளை அரசுகள் செய்கிறதா என்றால் இல்லை. பெரியாருக்குமோ அல்லது திராவிட இயக்க சித்தாந்தம், அதுக்கு முந்தைய அயோத்திதாசர் தொடங்கி வைத்த அந்த திராவிட இயக்க சிந்தனைக்கும் இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும், அதாவது குறிப்பா திராவிட இயக்கம். எனவே இவர்கள் வாக்குகளை வாங்குவதற்காக ஒருபோதும் நம்மை இவர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் பெரும்பான்மை வாக்குகள் இந்த சூழலில ஒரு பொது விவாதமாக வேண்டும். நீங்கள் திண்ணியம் பிரச்சனையில நடந்த அந்த பொது விவாதம் கூட, மாநில அளவிலே நடந்த அந்த போராட்டங்கள் கூட வேங்கைவயல் பிரச்சனையிலே நடக்கவில்லை என்பதுதான் என்னை போன்ற பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கும். எனவே இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு ஒரு வலுவான மக்கள் சக்தியை நாம் திரட்ட வேண்டும். ஒரு புறத்தில இந்த செய்தியை எல்லா இடத்திலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்முடைய மக்கள் இப்ப இந்த பகுதியில வந்து நிறைய ஏராளமான இந்த மாவட்டத்துல மக்கள் இருக்கிறார்கள். இப்ப இந்த தலித் மக்கள் வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஒன்றாக திரண்டாக ஒரு இடத்துல 1,00,000 பேர் தரலாம்.
அவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு பெரிய மக்கள் போராட்டமா வந்து இல்லை. இங்கே எந்தெந்த அரசியல் கட்சிக்கு தேவையோ அந்தந்த அரசியல் கட்சிகள் இந்த போராட்டத்தை பேசிவிட்டு முன்னெடுத்து விட்டு அதோடு கலைந்து போகிற ஒரு சூழல் இருக்கிறது. மக்கள் போராட்டமாக மாறவில்லை. மக்கள் போராட்டமாக இது அணிதிரட்டப்பட வேண்டும். எனவே அதற்கான முயற்சியை இப்ப ஓராண்டாயிருச்சு. இன்னைக்கு வரையும் அரசு வந்து இதை கவனிப்பதற்கான எந்த வேலையும் அரசாங்கம் செய்யல. அரசாங்கம் இதை எவ்வளவு கடத்துவது, நாட்களை எப்படி கடத்துவது, எப்படி இன்னொரு 4 வருஷத்துக்கு கூட இந்த பிரச்சனையை அவர்கள் கொண்டு போய் விடுவார்கள். அடுத்த தேர்தல் 2004 தேர்தல் 2.5-3 வருஷத்துக்கு கூட இதை ஒரு வருஷம் ஆச்சு, இன்னொரு 3 ஆண்டுகளுக்கு இதை கொண்டு போய் சேர்த்து விடும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இது ஒரு பொது விவாதமாக மாற்ற வேண்டும், மக்கள் பிரச்சனையாக மாற்ற வேண்டும். நம்முடைய சமூக மக்களும் அடிமைத்தனத்துக்கு எதிராக ஒரு பெரிய குரலை, போர்க்குரலை எழுப்ப வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. அதிலே குறிப்பாக எனக்கு தங்களை தலித் அறிவுஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் மீது ஒரு கடுமையான கோபம் எனக்கு இருக்கிறது. அவர்கள் இந்த பிரச்சனையை கையிலே எடுக்கவே இல்லை. இது ஒரு பொது விவாதமாகவும் அவர்கள் மாற்றவில்லை. எனவே அடுத்தவர்களை இப்ப என்னை போன்றவர்கள் அடுத்தவரை குறை சொல்வதிலே மட்டும் இருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். அது எங்களை போன்றவர்களும் கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை தொடர்ந்து நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன சிக்கல் என்றால், இப்படி எண்ணுகிறவர்கள், போராடுகிறவர்கள், இவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக எங்களை போன்றவர்கள் துணை நிற்கிறோம், துணை நிற்போம். நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த போராட்டங்களை முன்னெடுங்கள் சொல்லி ஒரு சிறப்பான வாய்ப்பை இன்றைக்கு இயேசு பிரானுடைய பிறந்த நாள், ஒடுக்கப்பட்ட சாமானிய மனிதர்களுக்காக போராடிய முதல் மனிதர் என்று கூட அவரை சொல்லலாம். அவருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாளில இப்படி ஒரு நிகழ்ச்சி, அதுல எவ்வளவு பேர் பார்க்கிறார்கள் தாண்டி குறைந்தபட்சம் அதை பேசுவதற்காக விவாதிப்பதற்காக முன் வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகத்தான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம்.